Back to my channel. So நம்ம இதில் Madras High Court recruitment. So Madras High Court recruitment, ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா office assistant, residential assistant, watchman சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு ஹைகோர்ட்டுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அதனுடைய விண்ணப்ப தேதி பார்த்தீங்கன்னா 6/4லேருந்து 6/5/2025 பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டும், 5/5/2025 அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்றது வந்து இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறை நமக்கு இந்த அப்ளிகேஷனை நிறைய சேஞ்சஸ் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதெல்லாம் அந்த அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கும் போதே வந்து கேட்குறாங்க. ஸோ அதை வந்து ப்ராப்பராக கரெக்டாக வந்து பொறுமையாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த எரர்லாம் வந்து சரியாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்அப் பண்ணுறதுக்கு எந்த வித இஷ்யூஸும் இல்லாமல் ப்ராப்பராக வந்து விண்ணப்பிக்க முடியுது. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, ஸோ ஏதோ எரர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு, ஸோ இன்றைய தினம் மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது மாவட்ட நீதிமன்றத்துக்கான தேர்வு முடிவுகள் அறிவிப்பு ஏதாவது வருமானதையும் ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ பார்க்க முடியும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. எல்லாருமே வந்து பெரிதாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது மாவட்ட நீதிமன்றத்துக்கான தேர்வு முடிவுகள். ஸோ அது 10th level போஸ்ட்டான எக்ஸாமினர் பைலிஃபாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, வாட்ச்மேன் போஸ்ட்டாக இருக்கட்டும். ஸோ எப்போ ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றது தேர்வுகள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் போன இயர் வந்து 2024 ஏப்ரல் மாதம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இயர் 2025 ஏப்ரல் மந்த் வந்து வந்தாச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து அடுத்த கட்ட அப்டேட் என்ன அப்படின்றது எதை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு அப்படின்றது தான் தேர்வுகளுடைய பெரிய கேள்வியாகவும் ஒரு பெரிய வருத்தத்தக்க ஒரு செய்தியாகவும் இருக்குது. ஸோ எப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, என்ன சார் 1 இயர் ஆச்சு எதுவும் அப்டேட் இல்லை அப்படின்ற மாதிரி. தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆட்சியர் பிரிவுலேருந்து நோட்டிஃபிகேஷனுக்கான அப்டேட்டும் ஒரு ஒரு நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான அப்டேட்டும் வந்து தொடர்ந்து சைட்டில் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது எக்ஸாமினர் பைலிஃபர் 10th level போஸ்ட்டுக்கு வந்து இன்டர்வியூ அப்படின்றது போன மாதத்தில் வந்து நடந்தது. ஸோ அதை தொடர்ந்து செகண்ட் லிஸ்ட் வரும் அப்படின்றத நம்மளே வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட் அப்படின்றது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா office assistant, so 8th level post written mark விட்டதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து வெளியாகலை. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் இன்று அல்லது நாளை கண்டிப்பாக வந்து இந்த 8th level போஸ்ட்டுக்கோ அல்லது 10th லெவலுக்கான செகண்ட் லிஸ்ட்டோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா மண்டே வந்து கவர்மெண்ட் ஹாலிடேவாக இருக்குது. ஸோ நேற்றைய தினமே நம்ம வந்து ஏதாவது ரிசல்ட்ஸ் விடுவாங்கன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணோம். போன வீக் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பார்க்கும்போது கரெக்டாக நோட்டிஃபிகேஷன், ஹைகோர்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ இந்த வாரம் வந்து கண்டிப்பாக ஏதாவது அறிவிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஆட்சியர் பிரிவுலேருந்து வரும். அதை நம்ம வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண சொன்னீங்க, அதனால் வெயிட் பண்ண வரலன்ற மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆகாதீங்க. ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக தான். ஏன்னா தொடர்ந்து வந்து அரசு விடுமுறை வரும்போது ஏதாவது ஒரு அப்டேட் வந்து ஆட்சியர் பிரிவுலேருந்து வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த நாட்கள் கரெக்டாக வந்து 1 வீக் ஒன்ஸ் வந்து ஏதாச்சும் அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு தான் வந்து ரொம்ப நாளாக கிடப்பிலே இருக்குது. மேபி வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்குது.
வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாமளே வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எப்படி, ஸ்கில் டெஸ்ட் எப்படி, இன்டர்வியூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதெல்லாம் தொடர்ந்து கைட் பண்ணுறோம். ஸோ அது வரைக்கும் அந்த ப்ராசஸ் வந்து ஹோல்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ அடுத்து வந்து நமக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ 10th 12th ITI படித்தவங்க தாராளமாக இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி டிகிரி டிஸ்கண்டினியூ பண்ணவங்க வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். தாராளமாக நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏன்னா டிசிஓ இல்லை வேறு எதுவும் டாக்குமெண்ட்டோ வந்து இவங்க அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து கேட்கல. எந்த வருஷம் முடிச்சிங்க, ஸோ அதற்கான அப்டேட் என்னன்றதை மட்டும்தான் வந்து டேட்டாவாக கேட்குறாங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸாக கேட்காம டேட்டாவாக கேட்குறாங்க. அதை ப்ராப்பராக கொடுத்துட்டு ஆஃப்டர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் நேராக போகும்போது அதற்கான ரீசன் சரியாக உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா தாராளமாக சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த பணியிடத்தில் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ அதில் எந்த வித இஷ்யூஸும் இருக்காது. ஏன்னா டிகிரி நீங்கள் பண்ணி மறைச்சிங்கன்னா தான் உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் டிகிரி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க, ஒரு 2-3 இயர்ஸ் ஆயிடுச்சு பேக், ஸோ அதனால் திரும்பியும் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய கிளாரிஃபிகேஷனை அந்த இன்டர்வியூ பேனலில் நீங்கள் சொல்லிவிட்டு இந்த ஒரு பணியை வந்து தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை மட்டும் பாருங்கள். ஸோ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், அப்ளை பண்ணலாமா அப்ளை பண்ணலாமான்னு கிடைக்கிற வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இருக்கிற ஒரே ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்காக நம்மளே வந்து ஸ்பெஷல் டீம் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நம்மளை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் எழுதுனா பார்த்துட்டு நீங்கள் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணுன்ற விவரங்களை வந்து வாட்ஸ்அப் நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு சார்ஜஸ் வந்து நாங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிறோம். எவ்வளோ சார்ஜஸ் என்ன விவரங்கள்ன்றதையும் வாட்ஸ்அப்லேயே வந்து சொல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். விண்ணப்ப காலத்துக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா 6/5. ஸோ இன்னொரு அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். போன முறையெல்லாம் எடிட் ஆப்ஷன் வந்து கொடுக்கல, நிறைய பேர் அப்ளிகேஷன் தப்பாக பண்ணிட்டாங்க, ரீ அப்ளிகேஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த முறை எடிட் ஆப்ஷன் அப்படின்றது நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு எடிட் ஆப்ஷன் அப்படின்றது வந்து காட்டுது. ஸோ அதை வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய போஸ்ட் நேமுக்கு பக்கத்துலேயே வந்து எடிட் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன்